Welcome to Abi entertainment life. Hi friends and குட்டீஸ், இன்றைக்கான வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்மளோட வீட்டு தோட்டத்தை தான் சுற்றி சுற்றி பார்க்க போகிறோம். இந்த வெள்ளரிக்காய் வந்து எப்போ வந்து எட்டி பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி தெரியவே இல்லை. விதை போட்டது வந்து அப்படியே சும்மா தூவி விட்டேன் மலைச்சாரல் மாதிரி. அந்த மலையில் வந்து இவங்களே கட கட கடன்னு வளர்ந்துட்டாங்க. பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் தான் நானே பார்த்தேன். ஒரு பெரிய வெள்ளரிக்காயும் அதுக்கப்புறம் குட்டி குட்டி பிஞ்சும் வச்சுருக்கு. இப்போ வந்து பறிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி பசங்கள்ட்டையும் சொல்லிட்டேன். ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஆர்வம் ஆயிரும் பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் பழுத்ததுக்கப்புறம் பறிச்சுக்கலாம், ஜூஸ் போடுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் காட்டு சூரியகாந்தி இனமே அழிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அந்த விதைகள் பரவி இந்த மலையில் வந்து நிறைய பக்கம் வந்து நல்லா வளர்ந்து பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து தம்பட்டை வரை. தம்பட்டை வரை ஒரே ஒரு விதை மட்டும்தான் போட்டேன். அதில் வந்து எத்தனை பூக்கள் வச்சுருக்கு பாருங்கள். ஒரே ஒரு விதை போட்டேன், ஆனால் இப்படி வந்து நல்லா வளர்ந்து வரும்னு நினச்சி பார்க்கல. டெய்லியும் இந்த பூச்செடிகளை வாட்ச் பண்ணுறதே ஒரு பெரிய வேலையாக இருக்கும். இதில் வந்து ஒரு குட்டை வகை வெள்ளரிக்காய் விதை தான் போட்டேன். அது வந்து இப்போ பூ வச்சிட்ருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு தர்பூசணி, அதுவும் போட்டேன் விதைகள். அதுலேயும் ஒன்று வந்து வளர்ந்து பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து பர்பிள் கலரில் இருக்க சங்குப்பூ. நிறைய அவரைக்காய்கள் கொத்து கொத்தாக தொங்குற மாதிரி நிறைய விதைகள் விட்டுருக்கு. நிறைய பூக்கள் பறிக்காமல் விட்டுட்டேன். அதனால் வந்து நிறைய வந்து காய் பிடிச்சிருக்கு. இதெல்லாம் விதைக்காகத்தான் விட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு சங்கு பூ இருக்குது. இது வந்து ஊதா கலர். அது இப்போ தான் விதைகள் மூலயமா போட்டது தான் வளர்ந்து வந்துட்டுருக்கு. லைட் லைட்டாக அந்த பூ வைக்கிற ஸ்டேஜும் வந்துருச்சு. இந்த இடத்துல வந்து நான் விதைகள் போடவே இல்லை. இதுக்கு முன்னாடி ஒரு தக்காளி செடி வச்சுருந்தேன். அதுலேருந்து விதைகள் விழுந்து இப்போ வந்து ஒரு 6-7 செடி இருக்கும். அதுவே வந்து காற்றுல பறந்து வளர ஆரம்பிச்சிருக்கு. இதில் நிறைய பிஞ்சும் விட்டுருக்கு. இது வந்து பலூன் தக்காளின்னு நினைக்கிறேன். இது நர்சரியிலேருந்து வாங்கி வச்ச ரோஸ்மெரி, அதுக்கப்புறம் மருகு. இது ரெண்டுமே வந்து நல்லா தான் இருக்குது. குட்டி குட்டியாக இப்போ வளர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு பக்கத்துலேயே வந்து நிறைய குட்டி குட்டி செடிகள்லாம் இருக்குது. அப்புறம் நம்மளோட தூதுவளை, அவன் எப்படியோ வந்து பழம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய காய் பிடிச்சிட்டு இருந்தான். நானும் டெய்லியும் எப்படா பழம் பழுக்கும்னு வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு சிஸ்டர் கூட எஃபியில் கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து எனக்கு இந்த விதைகள் அனுப்புங்க, உங்களுக்கு வந்து நாங்கள் கொடி சம்பங்கி அந்த விதை வந்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பார்க்குறக்கே குட்டியாக மொட்டு வச்சு ஒரு குங்கும கலரில் ஒருத்தவங்க எட்டி பார்க்குறாங்களே, இவங்க ஒரே ஒரு விதை தான் போட்டேன், பரவாயில்ல நல்லாவே வளர்ந்து வந்துட்டாங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து விதைகள் மொத்தமாக போட்டுட்டேன் போல இருக்குது. கோழிக்கொண்டை, மேரிகோல்டு, பால்சம், இவங்க எல்லாமே ஒட்டுக்கா 4 செடி மொத்தமாக வளர்ந்து வந்திருக்காங்க. இனிதான் பிரித்து தனித்தனியாக எடுத்து வைக்கணும். அதுக்கு பக்கத்துலேயே வந்து காட்டு சூரியகாந்தி கண்ணா பின்னான்னு காட்டு ஃபுல்லாக வளர்ந்து கிடக்கு. அதுக்கு பக்கத்தில் வந்து காஸ்மோஸ் அது ஒன்று. அப்புறம் வாடாமல்லி, இவங்களும் தன்னை போலேயே வளர்ந்து வந்துட்டாங்க, விதையே போடலை. அதுக்கு பக்கத்தில் காட்டு சூரியகாந்தி தான். இவங்களும் வந்து சுற்றி சுற்றி இவங்களாக தான் இருக்காங்க. நித்திய கல்யாணி, அதுக்கு பக்கத்தில் வந்து வெள்ளை தூதுவளை. இவங்க ரெண்டு பேரும் பின்னி பிணைஞ்ச மாதிரி ரெண்டு பேரும் ஒட்டுக்கா இருக்காங்க. பிரிக்கவே முடியலை, முள்ளு குத்துது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். இதுலேயும் வந்து பூ வைக்கிறாங்க, காய் வைக்கிறாங்க, பழங்கள் இப்போயும் ஒன்று ஒன்றா வச்சிட்ருக்காங்க.
நம்ம கற்றாழை அதுவும் காடு ஃபுல்லாக வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம நிறைய மெடிசனுக்காக நான் யூஸ் பண்ணுறேன். அதனால் இது நாகதாளி அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்னேக் பிளான்ட் அப்படின்ட்டு. இவங்களையும் வச்சுருக்கேன். வீட்டுக்கு வந்து பாம்பு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் அழகாகவும் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க மரவெண்டை, அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு சிவப்பு வெண்டைன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் விதைகள் போட்டேன். எந்த வெண்டை வளருதுன்னே தெரியல, வளர்ந்து வந்தால் தான் தெரியும். இது வந்து கஸ்தூரி வெண்டைன்னு சொல்லுவாங்க அது. அதுக்கு பக்கத்தில் வந்து பசலைக்கீரை விதையே போடலை, நான் ஒரு விதை போட்டேன், வளர்ந்தது வேறு. ஆனால் பார்க்குறக்கு அப்படியே பசுமை அழகாக இருக்காங்க. மழை வேறு பெஞ்சிருக்குங்களா, அப்படியே எல்லோரும் நல்லா சிரிச்சிட்டு இருக்க மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. பாருங்களேன், ஒரே ஒரு சின்ன ஒரு டப்பா மாதிரி அதில் வச்சேன். அதில் நான் ஒரு விதை போட்டேன். ஆனால் வளர்ந்தது ஃபுல்லாமே வந்து இந்த பசலைக்கீரை தான் வளர்ந்துருக்கு. இது வந்து ஒரே ஒரு தொட்டியில் கண்ணா பின்னான்னு 4-5 செடிகள் வளர்ந்துருக்கு. ஒன்று வந்து நாட்டு நாவல் பழம், கற்பூரவள்ளி, அதுக்கு பக்கத்தில் பெரிய குடமிளகாய், இது எல்லாமே ஒரே செடி ஒரே தொட்டியில் இருக்குது. இனி மாற்றி வைக்கணும். ஆனால் நல்லா தான் பசுமையாக வளர்ந்து வராங்க. எந்த செடிக்குமே எந்த டேமேஜுமே இல்லை. குட்டி குட்டி க்ரோ பேக்கில் வந்து கத்திரிக்காய் விதைகள் போட்டிருக்கேன். இதெல்லாம் மாற்றி வைக்கணும். வேலைகள் அதிகமாக இருக்கனால மாற்றி வைக்காமல் விட்டுட்டேன். இப்போயே வந்து லைட் லைட்டாக பூச்சி தாக்குதல் இருக்குது, அதனால் மாற்றி வைக்கணும். இதில் வந்து சங்குப்பூ வெள்ளை கலர், அதுக்கப்புறம் வந்து கோழி கொண்டையில் நிறைய வகைகள் இருந்துச்சு. அது எல்லாத்தையும் தூவி விட்டுட்டேன். வளர்ந்து வரவங்களாம் வளர்ந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுலேயும் நிறைய கத்திரிக்காய் வகைகள் தான் இருக்குது, பிரித்து வைக்கணும் இனிமேல். காட்டு செடி மாதிரி கண்ணா பின்னான்னு வளருவேன், என்னை ஒரு குச்சி வச்சா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கற்பூரவள்ளி ஒரே ஒரு இனுக்கு மட்டும்தான் வச்சது. இந்த தொட்டி ஃபுல்லாக வளர்ந்து கீழே வரைக்கும் வேர் போயிருக்கு. அந்த அளவுக்கு பார்க்குறக்கே அந்த தொட்டி ஃபுல்லாக பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக அழகு செடி மாதிரி இருக்குது. இது வந்து நிறைய மெடிசனுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக வச்சுருக்கேன். உரமாகவும் யூஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் சளிக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. துளசி பாருங்கள், ஒரே ஒரு இனுக்கு அதுவே தான் வளர்ந்து வந்துச்சு. இதில் நான் இதுக்கு முன்னாடி வந்து பொன்னாங்கண்ணி வச்சுருந்தேன். அதில் ஒரே ஒரு துளசி வளர்ந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் இவ்வளோ துளசிகள் ஃபுல்லாக வளர்ந்துருக்கு. இது வந்து வீட்டுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே வந்து வெள்ளை எருக்கு வச்சா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு குச்சி வளர வச்சு அதுக்கப்புறம் அந்த இடத்துல நட்டு வச்சேன். அது நல்லா வளர்ந்துருக்கு. அப்புறம் வீட்டுக்கு முன்னாடி 3 அரளி, வெள்ளை கலரில் ஒன்று, மஞ்சள் கலரில் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து ஒரு பிங்க் கலர் மாதிரி, அப்புறம் டார்க் பிங்க், இந்த மாதிரி ஒரு 3ஓ 4ஓ இருக்குது. அதில் வந்து நிறைய பூக்கள் வேஸ்ட் ஆகிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி தான் பறித்து சாமிக்கு போட்டேன். இது எல்லாமே வந்து பாருங்களேன், பாம்பு மாதிரி சுருண்டு சுருண்டு வளர்ந்துருக்கு. இது எல்லாமே வீட்டுக்கு முன்னாடியே வேலி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து அந்த வேலியை சுற்றி முள்ளி வேலி மாதிரி காரப்பழம் வளர்ந்துருக்கு. நிறைய பிஞ்சுகள் விட்டுருக்கு, காய் பிடிச்சிருக்கு. நல்லா பழுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். சாப்பிட்றக்கும் நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி துவர்ப்பு இனிப்பு கலந்த மாதிரி நல்லாயிருக்கும். அப்புறம் வீட்டுக்கு சைடில் வந்து இது வச்சு ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலாகும்னு நினைக்கிறேன் இந்த சப்பாத்தி களி. அதுவும் நல்லா வளர்ந்து வருது. எப்போ பூ வைக்கும் காய் வைக்கும்னு தெரியல. இந்த ஏரியா ஃபுல்லாக எங்கள் பசங்க ஏரியா. இது எல்லாமே அவங்க க்ளீன் பண்ணி செங்கல் வச்சதெல்லாம் அவங்க தான் வச்சுருக்காங்க. இதில் மணி பிளான்ட்டு, காஸ்மோஸு, பால்சம், அதுக்கப்புறம் வந்து சங்குப்பூ இந்த விதைகள்லாம் போட்டு விட்டாங்க. சிலதை வந்து என்கிட்ட இருந்து ஆட்டையை போட்டு வந்து நட்டு வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாக வந்து அவங்களோட ஏரியா. ஆனால் நல்லா தான் வளர்ந்து வந்துட்டுருக்கு, மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்றனால. அப்புறம் நம்ம வீட்டில் வந்து ரொம்ப நிறைய இருக்கிறதே இந்த கருவேப்பிலை தான். கருவேப்பிலை வச்சு ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா 2 நாளைக்கு ஒரு டைம் கடைகளுக்கு தான் கொண்டு போய் உடச்சி உடச்சி கொடுத்துட்ருப்பேன். இப்போ நிறையா இருக்குது. சில பேர் கேட்குறாங்க, கருவேப்பிலை பொடி வேணால் அனுப்புங்க சிஸ்டர், இல்லை ட்ரை பண்ணி அரைச்சி ஏதாவது பவுட்ரு மாதிரி கூட சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. பார்க்கலாம், நம்மளுக்கு நிறைய வேலைகள் இருக்கனால இப்போ ஐடியா எதுவும் தோணலை. அப்புறம் இது வந்து கண்டங்கத்திரி. இது வச்சே ஒரு 6 மாதத்துக்கு மேலே நினைக்கிறேன். நான் வைக்கல, விதையாக அதுவே வளர்ந்து வந்தது. அதுக்கப்புறம் அப்பப்போ காய் வந்து பொறிச்சு புளிக்குழம்பு மாதிரி வைப்பேன். நல்லா தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் கசப்பாக இருக்கும். இது பால்சம், இன்னும் பூ வைக்கலை, எப்போ பூ வைக்கும்னு தெரியல. அதுக்கு பக்கத்தில் வந்து 2 மேரிகோல்டு அதுவும் நட்டு வச்சுருக்கேன். இந்த டேங்க்கில் இருக்கிறது என்னென்னா வீட்டில் இருக்க வேஸ்ட்டு எல்லாம் உள்ளே போட்டு வைப்பேன், உரம் ரெடி பண்ணுறக்காக. அப்புறம் இது வந்து ஒரு குட்டை வகை வந்து வெள்ளரிக்காய், இப்போ தான் பூ வச்சிட்ருக்கு, பார்க்கலாம். செம்பருத்தி பூவும் இலையும் வச்சு ஒரு வீடியோ போடணும்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த செம்பருத்தி பூ பூக்கிற நேரத்துக்கு நம்மளுக்கு டைம் இல்லாமல் போயிடுது. அதுக்கு பக்கத்துலேயே கருவேப்பிலை செடி. இந்த பழம் தான் கேட்குறீங்க, பழம் வந்து கொரியரே அனுப்ப முடியாது, இதோட விதையாவது அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நல்லா விதை பிடிக்கட்டும், நான் கண்டிப்பாக அனுப்புகிறேன். இது வந்து சவுண்டா தலை அப்படின்னு சொல்லுவாங்க, ஆடுகளுக்காக வெட்டி போடுவோம். அதுவே மழையில் வந்து ஒடிஞ்சு விழுந்திருக்கு. அதில் இருக்க பூ வந்து பார்க்குறக்கு அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். குட்டியாக பந்து மாதிரி அழகாக இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து இது பாச்சாங்கோடு அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட இலையே வந்து குட்டி குட்டியாக நீட்டிகிட்டு இருக்கு பாருங்கள், அதுதான் இலை. அதுக்கப்புறம் வந்து குச்சி குச்சியாக தான் இருக்கும். அந்த பெரிய மரம் மாதிரி இருக்கு இல்லைங்க, அதுதான் இந்த பாச்சாங்கோடு. ஒரு சின்ன இணுக்கு மாதிரி ஒடிச்சிட்டு வந்து ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி வச்சோம், நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து. அதுக்கப்புறம் நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. இது எதுனா சளி பிடிச்சிச்சு அப்படின்னா இந்த பாலை வந்து உடச்சி தொண்டைக்கு பக்கத்தில் வைப்பாங்க. அதுக்கப்புறம் இதில் என்ன மெடிசன் வேல்யூ இருக்குதுன்னு எனக்கு தெரியல. உள்ளுக்கு எடுத்துக்க முடியாது, வெளியே இருக்கிற ஏதாவது ஒரு நோவுக்கு வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஏதாவது முகூர்த்தத்துக்கு வந்து இதை வெட்டிட்டு போவாங்க. இந்த பாச்சாங்கோடு வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லதாமா, அதனால் நானும் அப்படியே விட்டுட்டேன். பட் இதுவே ஒரு காடு மாதிரி தலைவர் பெருசாக வளர்ந்துட்டார், எங்கே வரைக்கும் போயிருக்காரு பாருங்கள். தூதுவளையில் தான் நிறைய இருக்குது. அப்பப்போ சட்னி வைக்கிறது, ரசம் வைக்கிறதுன்னு போயிட்டே இருக்குது. இப்போ காய் பிடிச்சிட்டு இருக்கனால அதிகமாக டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்புறம் நம்ம நாட்டு நாவல் பழம், அது இப்போ பிஞ்சு வச்சிட்ருக்காங்க. 2 மரத்துலேயும் வந்து பிஞ்சு நிறைய இருக்குது. ஒரு நாட்டு நாவல் பழம் வந்து ஹைப்ரிட்டாக என்னென்னு தெரியல, கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது. இது வந்து நாட்டு நாவல் பழம், அது வந்து ஹைப்ரிட்டாக இருக்குமோன்ற ஒரு டவுட்டு. பார்க்கலாம், வளர்ந்து வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். இதுலேயும் வந்து நிறைய பிஞ்சு வச்சிட்ருக்கு. நிறைய வந்து வௌவால்கள் வந்து அப்பப்போ பூக்களை உதிர்த்து விட்டு போயிடுது. நம்ம காட்டு சூரியகாந்தி தான் பாருங்களேன், காட்டு சூரியகாந்தியில் கூட ஒரு பட்டாம்பூச்சி தேன் அடிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் 2 மல்லிகைப்பூ செடி வச்சுருக்கேன். இது முன்னாடி இருந்துச்சு, அதை தோண்டி வேரோடு தோண்டிட்டு வந்து வேறு ஒரு இடத்துல வந்து மாற்றி வச்சுருக்கோம். இப்போ தான் துளிர் விட்டு வளருது.
அப்புறம் பப்பாளி இப்போ நிறைய வச்சுருக்கிறேன். ஒரு 10 செடிக்கு மேலே மூளை மூளைக்கு வச்சுருக்கேன். எப்படி வளர்ந்து வருதுன்னு பார்க்கலாம். இது நர்சரியில் வாங்கின நம்ம எலுமிச்சம்பழம். ஒரு 6 ரூபாயோ 7 ரூபாயோ நினைக்கிறேன். அதுவும் நல்லா தான் வளர்ந்து வருது. இது அவுரி செடி, நம்மளோட ஹேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இதுவும் நல்லா தான் வளர்ந்து வருது. இந்த ஏரியா ஃபுல்லாக நிறைய விதைகள் போட்டிருக்கேன். இதுலேயும் வந்து கோழி கொண்டை விதைகள், பசலைக்கீரையோட கீரையை பறிச்சுட்டு வந்தே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நிறைய ஏதேதோ விதைகள் போட்டிருக்கேன். என்னென்ன வளர்ந்து வருதுன்னு பார்க்கலாம். இது ஃபுல்லாமே நிறைய விதைகள் தான். பால்சம் இருக்கும், கோழி கொண்டை இருக்கும், அதுக்கப்புறம் சின்ன பாவக்காய் அதோட கொடியெல்லாம் படர்ந்துருக்கு. இந்த மாதிரி நிறைய விதைகள் போட்டேன். அது கண்ணா பின்னான்னு நிறைய வளர்ந்து வருது. பார்க்கலாம் என்னென்ன வளர்ந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு. இதுலேயும் வந்து ஒரு பால்சம் செடி இருக்குது. ஒரு செடி ஒரு விதை போடுறேன் அப்படின்னா அது நாலா பக்கம் தூவி விடுவேன். எங்கே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வளருது அப்படின்ட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் எல்லாமே வளர்ந்து வந்துடும். இது வந்து காரப்பழம். இந்த முள் தாங்க கொக்கி மாதிரி இருக்கும். பக்கத்தில் போனோம்னு வச்சுக்க, பிடிச்சி இழுத்துச்சுன்னா அவ்வளோதான், கையே எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து கொக்கி மாதிரி பிடிச்சிக்கும். பொங்கல் டைமில் மட்டும்தான் அந்த காரப்பழம் வந்து பழம் வைக்கும், சீசன் அந்த டைமில். அப்புறம் மருதாணி, அதை நான் கண்டுக்கிறதே இல்லை. வேலியோட வேலியாக ஐக்கியம் ஆயிடுச்சு பாருங்களேன். அந்த காரப்பழம் முள் இருக்கனாலே பயந்துக்கிட்டு அந்த அளவுக்கு போகிறதில்ல. ஆனால் அதோட வாசனை வந்து நம்மளை தன்னை போல் இழுத்துரும். நான் இந்த சைடு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. மருதாணி வைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை, பார்க்கலாம் என்றைக்கு டைம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நாட்டு மாதுளை. இந்த பழம் வந்து பறிக்கவே முடியாது, எப்படியும் அணில்கள் தான் சாப்பிட்டு போகும். அப்படியே அந்த வேலியோட வேலியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஜாதி முல்லையை வந்து அப்படியே தள்ளிக்கிட்டே வருது நம்ம கருவேப்பிலை செடி. அந்த ஏரியாவை கொஞ்சம் சுத்தம் பண்ணணும் அப்படின்னு விட்டு வச்சுருக்கேன். ஏன்னா பூக்கள் நிறையா வைக்கிது, பறிக்க முடியல. புதர் மாதிரி நம்ம கருவேப்பிலை செடி இருக்கறனால உள்ளே போக முடியல அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். நிறைய பூக்கள் வேஸ்ட் ஆகிட்டு தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணேங்க. வீடியோலாம் எடுத்து போட்டோமே, ஒரு 2-3 பழமாவது ஆசைக்கு சாப்பிடாம விட்டுட்டோமே இந்த வாட்டர் ஆப்பிள் அப்படின்னு ஃபீல் பண்ணேன். அது யாருக்கு கேட்டுச்சோ இல்லையோ, இந்த வாட்டர் ஆப்பிளுக்கு கேட்டுச்சு போலருக்கு. திரும்பியும் பூ வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ மொக்கு வச்சுருக்காங்க பாருங்கள், சுற்றி சுற்றி அவ்வளோ மொக்கு வச்சுருக்காங்க. நிறைய காய் பிடிக்கும். இந்த டைம் விடாமல் சாப்பிட்றணும், ஜாம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். இதில் ஜாம் செஞ்சால் நல்லாயிருக்கும், பார்க்கலாம். பார்க்குறக்கு மகிழம்பூ மாதிரியே இருக்கே, மகிழம்பூ உங்கள் வீட்டில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் மகிழம்பூ இல்லை. இது வந்து ஒளிஞ்சிட்டே இருக்காங்க பாருங்கள். இவங்க தான் சப்போட்டா பழம். இந்த சப்போட்டா பழம் தான் நிறைய காய் பிடிக்கிறாங்க. ஆனால் அது ஃபுல்லாமே வந்து அணில்கள், வவ்வால்கள் இப்படி தான் சாப்பிட்டு போயிடுது. நிறைய பழங்களை வந்து கொறிச்சு கொறிச்சு வச்சிருது. எங்கள் பாப்பா கூட சொல்கிறா, இந்த பழங்களை பறிச்சுட்டு போய் ஒரு 10 நாள் கூட வச்சு நீ சாப்பிட வேண்டியதானே, எதுக்கு பாதி பாதியாக சாப்பிட்டு விட்டுட்டு போகிற அப்படின்ட்டு நேற்று அணில் கூட ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்துச்சு. இவளை பார்த்தோன்னே அந்த அணில் கொறிச்சிட்டு இருக்கிறத கூட விட்டுட்டு ஓடிடுச்சு. எல்லா இடத்துலையும் கொறிச்சு கொறிச்சு வச்சுருக்காங்க. நிறைய பழங்கள் வந்து இப்படி தான் வேஸ்ட் ஆகுது. நிறைய கொறிச்சு கொறிச்சு வச்சோன்னா இது பழுத்ததுக்கப்புறம் நான் பறித்து அப்படியே கோழிகளுக்கு போட்டுருவேன். வார வாரம் பறித்து வைப்பேன். அது வந்து அப்புறம் நான் எடுத்து சாப்பிட்றக்கு அப்புறம் அளவுக்கு மீறி அதிகமாக இருக்கிறனால நம்ம விட்டுருவோம்ல, அந்த மாதிரி தான் மரத்தில் நிறைய உச்சியிலெல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் அப்படியே விட்டுறது. அதுல எல்லாம் பெரிய பெரிய பழங்கள், அது எல்லாமே அணில்கள் தான் அப்பப்போ தட்டி விட்டு போச்சுன்னா எடுத்து வைப்பேன். அது மட்டும்தான். அதுக்கு பக்கத்தில் ஒரு தேக்கு மரம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து செண்பகப்பூ மரம் வந்து இன்னும் சீசன் வரல. இல்லைன்னா பூக்கள் வந்து அப்படியே கொத்து கொத்தாக பூக்க ஆரம்பிச்சிடும். அவ்வளோ அழகாக இருக்கும்.
இது பார்க்குறக்கே ரொம்ப அழகழகாக இருக்கே இலைகள், என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? நுரை பீர்க்கங்காய். நம்ம உடம்புக்கெல்லாம் தேய்ச்சி குளிப்போம்ல, அந்த நுரை பீர்க்கங்காய் வந்து விதைகள் போட்டிருந்தேன். அது வந்து நல்லா வளர்ந்து வந்திருக்கு. இலைகள் பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. சுற்றியும் கோழிகளுக்காக ஒரு வலை போட்டிருக்கோம். அந்த வலைக்குள்ளே வந்து நிறைய செடிகள் வச்சுருக்கேன். அந்த செடிகளையும் சில செடிகள் வந்து ஆடு மாடு அப்பப்போ தும்சம் பண்ணிடுறாங்க. ஏன்னா ஆடையும் ஒரே ஏரியாவில் தான் கட்டுறோம், மாடையும் ஒரே ஏரியாவில் தான் கட்டுறோம், கோழிகளும் அதே ஏரியாவில் சுற்றிட்டு இருக்குது. அதனாலேயே இந்த இடத்த சுற்றியுமே வந்து ஒவ்வொரு ரிங்கு வச்சுருக்கேன், கோழிகள் எதுவும் வந்து கொத்தி தின்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நர்சரியிலேருந்து வாங்கி வச்ச மாங்கன்று 2 இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு ரிங்குக்குள்ளே நார்த்தங்காய் இதை வந்து நட்டு வச்சுருக்கோம். இது விதைகள் மூலயமா போட்டு வளர வச்சு நட்டு வச்சது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு வாழை, வாழை வந்து வாழையடி வாழையாக வந்துகிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் வாழைக்கு வந்து நிற்கவே மாட்டேங்குது, ஏன்னா ஆடு மாடு கடிச்சிருது அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளோட ட்ராகன் ஃப்ரூட் அந்த களியையும் நட்டு வச்சாச்சு. அப்படியே அந்த போஸ்ட்டில் ஏற்றி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கேன்சருக்கு ரொம்பவே நல்லது, முள் சீத்தா. இது வந்து நட்டு வச்சுருக்கோம். இது வீட்டில் வந்து ரொம்ப வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சது. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன கப்பில் வச்சுருக்கலைங்க, இது வந்து அகத்திக்கீரை, சிவப்பு அகத்திக்கீரை பூக்களுக்காக வச்சது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பாகற்காய் அப்படின்ட்டு நிறைய செடிகள் விதைகள்லாம் அந்த ரிங்கை சுற்றி வளர்ந்துருக்கு. இது வந்து அவரைக்காய், அதுவும் போட்டு விட்ருக்கேன். இப்படியே வந்து நெல்லிக்காய் மரத்தில் ஏற்றி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நெல்லிக்காய் மரத்தில் சீசன் இல்லை. போன வாரத்துலலாம் நிறைய நெல்லிக்காய் பிடிச்சிருந்துச்சு. நான் வீடியோ எடுக்க முடியல, எல்லாமே உதிர்ந்து போயிடுச்சு. சிலதை வந்து நான் பறித்து ஜூஸ் போடுறதுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிட்டேன். ரொம்ப ரொம்ப பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னா, விதைகள் மூலயமா போட்டு ஒரு கன்று வளர வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து டக்குன்னு நம்மளுக்கு வந்து அந்த பழம் கொடுக்காது. ஆனால் இந்த சீத்தா வந்து நான் விதைகள் மூலயமா போட்டு வளர வச்சேன். ஆனால் இப்போ எனக்கு 3 பிஞ்சுகள் விட்டுருக்கு. நான் எப்பயுமே யாராவது கேட்டாங்க அப்படின்னா கார்டனில் நர்சரியில் வந்து பெரிய செடியாக வாங்கி வைங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். இது வந்து விதை மூலயமா போட்டு திருப்பூரில் வளர வச்சு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்தது. அப்பப்போ ஆடுகள் கடித்து கடித்து இப்போ தான் நல்லா வளர்ந்து வருது. அப்பப்போ கொய்யா இலைகள் வேணும் ஹேருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துப்பேன். இது வெட்டி வேர், வெட்டி வேர் 4 வச்சுருக்கேன், நல்லா வளர்ந்து வருது. பார்க்கலாம் எந்த அளவுக்கு வளர்ந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஆடு மாடு கோழிகிட்டேருந்து காப்பாற்றுறது தான் பெரிய வேலையாக இருக்கும். இது வந்து குட்டி குட்டி ஆரஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு நர்சரியில் என்னோடய பர்த்டேக்காக வாங்கினது. நிறைய செடிகள் வாங்கினேன், அதில் இது ஒன்று மட்டும்தான் மிச்சம். பரவாயில்ல, எப்படி வளர்ந்து வருதுன்னு பார்ப்போம். அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு பலாக்கன்று வச்சுருந்தேன். 4-5 இலைகள் விட்டு நல்லா பெருசாக வளர்ந்துருந்துச்சு. விதைகள் மூலயமா வளர வச்சது தான். 2 நாளைக்கு முன்னாடி தான் நம்மளோட ஆடு வந்து இது டேஸ்ட்டு பார்த்துருச்சு. திரும்ப வளரும்னு நினைக்கிறேன். லைட் லைட்டாக துளிர் விட்டுருக்கு. இது வந்து ஆடு கடித்து திரும்பியும் வளர்ந்துட்டுருக்கிற நம்மளோட மாமரம். 2 கன்று வாங்கினதில் ஒன்று வந்து இப்படி ஆயிடுச்சு, என்னடா இப்படி ஆயிடுச்சேன்னு நினச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, நல்லா வளர்ந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் சுற்றியும் ஒரு 6-7 தென்னை மரங்கள் இருக்குது நம்ம வீட்டு யூஸ்க்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு எண்ணெய் ஆட்டி வச்சுக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் காட்டுக்கு சைடில் வந்து ஒரு 5 தென்னை மரங்கள் இருக்குது. அது வளர்ந்து வரக்கு எப்படியும் 2-3 வருஷம் ஆகும். அப்புறம் பப்பாளி கன்று அங்கங்கே நட்டு வச்சுருக்கேன். ஏன்னா நிறைய விதைகள் போட்டதில் கண்ணா பின்னான்னு வளர்ந்து வந்துருச்சு. அதனால் ஒரு 10 கன்று பக்கம் வேலியில் நட்டு வச்சுருக்கேன். இது வந்து வல்லாரைக்கீரை. ஆனால் இது நாட்டு வல்லாரை இல்லை.
அப்புறம் வீட்டுக்கு முன்னாடி இதெல்லாமே பசங்களோட ஏரியா. இந்த மாதிரி சின்ன சின்ன இதில் வந்து டேபிள் ரோஸ் கலர் கலராக வச்சுருப்பாங்க. அது எல்லாமே அவங்க ஏரியா, அதை ஃபுல்லாக அவங்க தான் மெயின்டைன் பண்ணிப்பாங்க. இது வந்து புதினா குச்சியெல்லாம் நட்டு வச்சாங்க, அதுவும் வளர்ந்து வந்துருச்சு. அதுலேயே வந்து சம்பங்கியா என்னமோ சொல்லுவாங்க, இதோட பேர் எனக்கு சரியாக தெரியல. செம்பனாத்தேன்னு ஒரு பாட்டு கூட வரும், அதில் வர்றது. அதுவும் நட்டு வச்சுருக்காங்க. நான் தான் வேறு இடத்துல மாற்றணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். இது வந்து செம்பருத்தி குச்சி தான், 3 குச்சி நட்டு வச்சது சக்ஸஸ்ஃபுல்லாக நல்லா வளர்ந்து வந்திருக்கு. இது வந்து ஒரு பூவோட குச்சி தான், நிறையா நட்டு வச்சு இது ஒன்று மட்டும்தான் சக்ஸஸ். ஆனால் பேர் தெரியல. ரோஸ் செடி வந்து நம்ம வீட்டில் மற்றவங்களே பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு அந்த அளவுக்கு Black colour, green colour, Fanta colour, yellow colour, white கலருன்னு அவ்வளோ ரோஸ் செடி இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு 4 செடி மட்டும்தான் நான் வச்சு விட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி இருந்த செடிகள் எல்லாமே அழிஞ்சு போச்சு. அதே மாதிரி பன்னீர் ரோஸ் அளவில்லாமல் இருந்துச்சு. இப்போ பன்னீர் ரோஸ் வளருமா வளருமான்னு பார்த்துட்ருக்கேன். அந்த அளவுக்கு ரோஸோட நிலைமைகள் இப்படி ஆயிடுச்சு. பரவாயில்ல, பார்க்கலாம் எந்த அளவுக்கு வளர்ந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இங்கே சுற்றியும் வந்து உங்களுக்கே தெரியும், போன வீடியோவில் காமிச்சேன்னு நினைக்கிறேன். ஒரு 3 கப்பக்கிழங்கு செடி வந்து வளர்ந்து வருது நல்லா மரம் மாதிரி. அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு இட்லி பூச்செடி, அதுவும் போன வீடியோவில் காமிச்சேன்னு நினைக்கிறேன். இது வேரோடு பிடுங்கி கொண்டு வந்து இந்த இடத்துல நட்டு வச்சோம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக உயிர் பிடிச்சி நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் இந்த முருங்கைக்கீரை, இந்த சாரை பற்றி சொல்லியே ஆகணும். இவரை வச்சு 2 வருஷம் ஆச்சு. அப்பப்போ மாடு கடிக்கும், அப்படியே குச்சியாகி காஞ்சு போவாங்க. திரும்பி மழை வந்துச்சு அப்படின்னா துளிர் விட்டு வளருவாங்க. ஆனால் இந்த அளவுக்கு இப்போ தான் இவ்வளோ பசுமையாக வளர்ந்து வந்தது இந்த டைம் தான். ஒரே ஒரு குச்சி தாங்க. இந்த குச்சி வச்சே வந்து 2 வருஷம் ஆச்சு. இப்போ தான் வளர்ந்து வராங்க. ஒரு குட்டை வகை முருங்கை தான்.
நம்மளோட எக்ஸ்பிரிமெண்ட் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. கள்ளி செடி வந்து அந்த இலை கட்டிங்கோட வச்சோம். அது பாருங்கள் இப்போ பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 2 கள்ளி தான் வச்சுருந்தோம். ஒரு கள்ளியில் பூ வச்சிருக்கு, ஒரு கள்ளியில் வந்து இந்த மாதிரி பழம் வச்சுருக்கு. அது வந்து நல்லா பழுத்து வரட்டும், அதுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன்.
அப்புறம் வீட்டை சுற்றி நிறைய பக்கம் பிரண்டை வச்சுருக்கேன். அப்புறம் வேலிகள்லையும் நிறைய பிரண்டைகள் வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து பெரிய சப்பாத்தி கள்ளி பழம் இருக்குல்ல, அதோட கட்டிங்ஸ் தான். ஒரே ஒரு கட்டிங்ஸ் வச்சேன். இப்போ பாருங்களேன், அதில் எத்தனை துளிர் விட்டு எத்தனை இலைகள் வந்திருக்கு பாருங்கள். இந்த குட்டி குட்டி துளிர்கள் எல்லாம் முள் இருக்காது. நல்லா பெருசாக வளர்ந்துச்சு அப்படின்னா அதில் முள் இருக்கும். இதில் வந்து முள் இல்லாத வகை கூட இருக்குது. எனக்கு ஒருத்தவங்க வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தாங்க, முள் இல்லாத வகை வந்து என்கிட்ட இருக்குது, வேணுன்னா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நார்மல் சப்பாத்தி கள்ளி, ஒரே ஒரு கட்டிங்ஸ் இலையோடு வச்சேன். இப்போ அதில் பாருங்கள் எத்தனை துளிர் விட்டு வளர்ந்துருக்கு. இது எல்லாமே வந்து குட்டி குட்டியாக துளிர் விட்டு வளர்ந்துருக்கு. இந்த மழைக்கு வந்து நல்லா வேர் பிடிச்சி வளருது. இந்த மருதாணி வந்து விதையிலேருந்து அதுவே தன்னை போல் வளர்ந்து வந்தது. அப்பப்போ இந்த மருதாணியும் நம்ம முருங்கை மரம் மாதிரி சாவும், அதுக்கப்புறம் உயிரோடையும் வந்துடும். இந்த வீடியோவே ரொம்ப லென்த்தாக போகுது. சில பேர் என்னடா இது போய்க்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. அதுக்காக தான் நான் பெரிய வீடியோ போடுறதே இல்லை. ஏன்னா நிறைய இருக்குது, அதை நம்ம எதை எடுக்கிறது எதை விடுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. அதனால தான் வந்து பெரிய வீடியோவே போடுறதில்ல, ஷார்ட் வீடியோவே போடுறது. இது வந்து அசோலா, அதுக்கப்புறம் வந்து நீர் தாவரங்கள்லாம் அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். Okay, bye.